Tube Tamil வணக்கம். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு அடுத்த கட்ட போருக்கு தயாராகிவிட்டார் என்று செய்தி வெளியாகி இருக்கின்றது. நேரடியாக இஸ்ரேலிய படைகள் லெபனானுக்குள் நுழையப் போவதாக அந்த செய்தி கூறுகின்றது. அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் பெஞ்சமின் நெட்டன்யாகு தொடர்ந்து போரை விரும்புகின்றார். அவர் போரை விரும்புவதற்கான ஒரே காரணம் தான் அதிகார கட்டிலில் இருந்து விழுந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளவில்லையா என்ற கேள்விக்கு அவர் பதிலளிக்கின்ற பொழுது தான் அப்படி நினைக்கவில்லை என்றும் நெட்டன்யாகு எட்டி தொடுவதற்கு பல இலக்குகள் இருக்கின்றன என்றும் அந்த இலக்குகளை மட்டுமே அவர் நினைக்கின்றார் என்றும் கூறியிருக்கின்றாரே அல்லாமல் பெஞ்சமின் நெட்டன்யாகுவை அவர் குறைவாக கூறவில்லை. அதேவேளை அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு ஆலோசகர் ஜாக் சுலிவன் ஹமாஸ் அமைப்பு தொடர்ந்து தாமதமாகி கொண்டு இருப்பது பிரச்சனை என்றும் சிஐஏ அமைப்பினுடைய தலைவர் பில் புரூன்ஸ் இப்பொழுது அவசரமாக கட்டாருக்கு புறப்பட்டிருக்கின்றார் என்றும் கூறப்படுகின்றது. இதேவேளை இஸ்ரேலுக்கு சார்பான ஒரு நிலைப்பாட்டில் அமெரிக்கா திரும்பிக் கொண்டிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய காங்கிரஸில் ரிப்பப்ளிக்கன் கட்சியினர் ஒரு பிரேரணையை கொண்டு வந்து நிறைவேற்றி இருக்கின்றார்கள். சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றாகிய ஐசிசி இஸ்ரேலிய பிரதமர், படைத்துறை அமைச்சர் ஆகிய இருவரையும் கண்ட இடத்தில் கைது செய்யும்படி சர்வதேச பிடியாணை பிறப்பித்திருக்கின்றது. இதுபோல ஹமாஸ் அமைப்பினுடைய முக்கிய மூன்று தலைவர்களும் அடங்குகின்றார்கள். இந்த இடத்தில் அமெரிக்க காங்கிரஸ் இஸ்ரேல் மீது இப்படி ஒரு தீர்மானத்தை ஐசிசி கொண்டு வந்தது தவறு என்றும் அதன் மீது தடை விதிக்க வேண்டும் என்றும் பிரேரணை கொண்டு வரப்பட்டது. இருநூற்றி நாற்பத்தி ஏழு வாக்குகள் இதற்கு ஆதரவாகவும் நூற்றி ஐம்பத்தி ஐந்து வாக்குகள் எதிராகவும் விழுந்திருக்கின்றன. இப்போதைய அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுடைய டெமோக்ராட் கட்சியைச் சேர்ந்தவர்கள் நாற்பத்தி ரெண்டு பேர் இந்த பிரேரணைக்கு ஆதரவாக வாக்களித்திருக்கின்றார்கள். ஐக்கிய நாடுகள் சபையினுடைய போர்க்குற்ற நீதிமன்றை அமெரிக்கா பல தடவைகள் பயன்படுத்தி இருக்கின்றது. அந்த போர்க்குற்ற நீதிமன்றம் எத்தனையோ பேருக்கு எதிராக தீர்ப்புகளை வழங்கி இருக்கின்றது. சலபோடான் மிலோசெவிச் போர்க்குற்ற நீதிமன்ற சிறை கொட்டடியிலே மரணமடைந்திருக்கின்றார். அத்தகைய தருணங்களில் எல்லாம் பிரேரணை கொண்டு வராத ரிப்பப்ளிக்கன் கட்சி இப்பொழுது கொண்டு வந்திருக்கின்றது. காங்கிரஸ் பிரதிநிதிகள் சபை இரண்டிலும் கொண்டு வந்திருக்கின்றார்கள். இந்த தீர்மானமானது போர்க்குற்ற நீதிமன்றை கட்டுப்படுத்துமா என்றால் அதை கட்டுப்படுத்தாது. ஆனால் இது ஒரு அடையாள பிரேரணையாகவே இருக்கின்றது. இதை மேலும் விரிவுபடுத்தினால் சில பிரச்சனைகள் வரும் என்கின்றார்கள். இதில் இருக்கின்ற முக்கிய நீதிபதிகள் பலருக்கு அமெரிக்கா வருவதற்கு விசா தடையும் அமெரிக்காவில் சொத்துக்களை வாங்க தடையும் வரலாம் என்று கூறப்படுகின்றது. ஆனால் அமெரிக்கா முதல் முதலில் எழுதப்பட்ட ரோம் உடன்படிக்கைக்கு இணங்காவிட்டாலும் இரண்டாயிரத்தி இரண்டில் அதற்கு இணங்கியிருந்தது. இப்பொழுது தான் இணங்கிய ஒரு நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை ஏற்க முடியாமல் இப்படி ஒரு பிரேரணையை கொண்டு வருகின்ற பொழுது தீர்ப்பை ஏற்க முடியாத தன்மை அமெரிக்காவிடமும் இருக்கின்றது என்பதை சர்வதேச அரங்கில் காட்டுவதாக இருக்கின்றது. அதேவேளை ஹமாஸ் அமைப்பு எதற்காக உறைந்த மௌனம் காக்கின்றது என்றால், நேற்று அவர்கள் கூறுகின்ற பொழுது யுத்த நிறுத்தம் என்பது இந்த பிரேரணையில் அறுபது நாட்களுக்கு மட்டும் இருக்கின்றது. ஆனால் ஹமாஸ் அமைப்பு நிரந்தரமான யுத்த நிறுத்தம் வேண்டும் என்கின்றது. பதிலளித்த இஸ்ரேலிய பிரதமர், நிரந்தர யுத்த நிறுத்தம் என்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. ஹமாஸ் அமைப்பை முற்றாக துடைத்தறிவதற்கு தாங்கள் திட்டமிட்டிருக்கின்றோம். எனவே குறுங்காலம் மட்டுமே யுத்த நிறுத்தம் என்று கூறியிருக்கின்றார். ஹமாஸ் அமைப்பு அடுத்தபடியாக இஸ்ரேலிய படைகள் முற்றாக காசாவிலிருந்து வெளியேற வேண்டும் என்று கூறியிருக்கின்றன. முற்றாக வெளியேற வேண்டுமாக இருந்தால் இஸ்ரேல் விரும்புவதை போல போரை தொடர முடியாது. எனவே இந்த ஒப்பந்தத்தின் பின்னதாக ஹமாஸுக்கு எதிரான அதே போரை இஸ்ரேல் தொடர விரும்புகின்றது. ஹமாஸ் அதை தொடராமல் நிறுத்த விரும்புகின்றது. இருவருடைய எண்ணங்களும் வேறு வேறாகவும் வெகு தொலைவிலும் இருக்கின்றது. இதை எப்படி ஏற்பது என்பது கேள்விக்குறியாக இருக்கின்றது. இதுதான் சிஐஏனுடைய பில் புரூன்ஸ் இப்பொழுது கட்டாரில் பேசிக் கொண்டிருக்கின்றார். இவர்கள் பேசிக் கொண்டிருக்க சுலோவேனியா நாட்டினுடைய பாராளுமன்றம் பாலஸ்தீனர்களுக்கு தனி அரசு வேண்டும் என்கின்ற பிரேரணையை நிறைவேற்றி இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.